எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல Bigg Boss team, creative team வந்து நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு யோசிச்சு ஒரு அற்புதமான கேமை வந்து கொண்டு வந்து கண்டஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டிப்பு துண்டிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கேமை கொடுத்துருக்காங்க. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Vikram எவ்வளோ கிளவரான ஆளு அப்படின்றது கிளியரா புரிஞ்சிக்க முடியுது. சீரியஸாக சொல்றேன், பக்காவா பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாரு. நேற்று விஜய் சேதுபதி கொடுத்த ஒரு சின்ன ஹிண்ட், அந்த ஹிண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா கேமை பயங்கரமா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். நெக்ஸ்ட் பார்வதி, Vikram எப்படி ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரோ பார்வதி அதை புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி தோணுது. அதாவது நம்மளோட எதிரிகளை எப்பவுமே பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி Vikram நினைக்கிறாரு. பார்வதி பொறுத்தவரைக்கும் எதிரி எதிரி தான், தள்ளி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேருக்கான டிஃபரன்ஸ் இந்த ஒரு ப்ரோமோவை பார்க்கும்போது எனக்கு கிளியரா தெரியுது. இந்த ப்ரோமோல அது மட்டும் இல்லாம ரம்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இன்னொன்னு சபரியோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொடூரமா போச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Prajean வந்து சாண்ட்ரா வந்து துண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது அது வந்து ஃபன்னாக தான் இருந்தது. என்னடா இவனுங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை பத்தி எல்லாம் டீடைல்டாக பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. ஆக்சுவலா Vikram வந்து ரொம்ப கிளவர் அப்படின்றது கிளியரா காம்ஸ்டார் அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது. ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ப்ரோ Vikram அவ்வளோ கிளவர் கிளவர்னு சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா உங்களுக்கு போன வாரம் என்ன நடந்ததுன்னு தெரியும். அதாவது Vikram எப்படி கேம் ஆனாரு அப்படின்றது உங்களுக்கு கிளியரா புரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதி மேல வன்மத்தை மட்டும் தான் தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருந்தாரு. மற்றவங்களை விட்டுட்டு பார்வதி மட்டும் தான் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஸோ நம்மள என்ன சொன்னோம், யோ Vikram என்ன உன்னை பயங்கரமா நீ என்னென்ன சொல்ற, கேம் ஆடுறேன் அப்படி ஆடுறேன்னு, ஏன் பார்வதி கிட்ட மட்டும் ஆடுற, மற்றவங்ககிட்ட போய் ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம்ல. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி ஒரு ஹிண்டா கொடுத்தாரு. Vikramக்கு எப்பவுமே பார்வதி தானே எதிரி அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் மாதிரி நேற்று பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன். பெருசா அடிக்கல, ஆக்சுவலா அடிச்சிருக்கணும், ஆனா பெருசா அடிக்கவே இல்லை. சும்மா போற போக்கில் ஒன்று பார்த்தீங்கன்னா பேசி விட்டு சும்மா கலாச்சிட்டு போன மாதிரி தான் போனாரு. ஆனா Vikram அதுல இருந்து பயங்கரமா பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்றத இந்த ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு துண்டிப்புன்றாங்க. ஆக்சுவலா Vikram என்ன கொடுத்துருக்கணும், பார்வதி கூட இருக்க வர துண்டிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ள அவருக்கு அவ்வளோ காண்டு பார்வதி மேல இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு அப்பட்டமா தெரியிற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இந்த இடத்துல ஏன் நீட்டிப்பு அப்படின்ற ஒரு பேட்ச் எடுத்துட்டு போய் கட்டுறாருன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் பார்வதி எதுத்தான் நம்மளை வந்து அடிக்கிறாங்க, அதாவது நம்ம ஒரு மாதிரி வன்மத்தை கொட்டுறது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. ஸோ டக்குன்னு கேம் பிளே மாத்துறா, உடனே ஜம்ப் பண்றா, உடனே பார்வதி கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ துண்டிப்புன்ற ஒரு டேக்கை வந்து கட்டுறாரு. அது என்ன பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்றேன், பயங்கர கிளவரான மூவ். Vikram வந்து Vikramக்கு ஆக்சுவலாக மூளை இருக்குங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. என்ன அந்த மூளை கூட செஞ்சு நிறைய கொஞ்சம் வன்மங்கள் சேர்ந்துருச்சு. மற்றபடி அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு Vikram நேர்மையாக கேம் ஆடணும், எல்லாரையும் நான் டார்கெட் பண்ணுவேன், பார்வதி மட்டும் எனக்கு பிடிக்காதவங்களை மட்டும் அடிக்காம பிடிச்சவங்க இருந்தாலும் அவங்க பண்ற தப்பையும் நான் சொல்லுவேன் பேசுவேன் அப்படின்னு ஆடினார்னா என்ன தெரிஞ்சு Vikram வந்து டாப் 5 போறதுக்கு பொட்டன்ஷியலான பிளேயர் தான். என்ன ப்ரோ Vikramலாம் டாப் 5 போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா மூளை இருக்கிற யாரா இருந்தாலும் போகலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த சீசன்ல இருக்க ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த கண்டஸ்டன்ட்ல யாருமே எல்லாரையும் அடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டாங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு சீசன்லையும் டைட்டில் வின்னர் வந்து எப்படி தெரிவாங்க அப்படின்னா, டைட்டில் வின்னரை பொறுத்த வரைக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. இவனா இருக்கட்டும் அவனா இருக்கட்டும் எவனா இருந்தாலும் லைனா நிற்க வச்சு சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு வருவாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. ஓகே இவன் வந்து யாரு கூடயும் பார்த்தீங்கன்னா பெருசாக சப்போர்ட் பண்ணல யாருக்கும், இவன் இண்டிவிஜுவலாக ஆடுறான், இவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் போட்டு பொழக்கிறான் அப்படின்றதுனால தான் ஓகே இவனை வந்து டைட்டில் வின்னர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் அந்த இடத்துல தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு முடிவுக்கு இப்போ வரைக்கும் வரல. ஏன்னா எவனுமே இண்டிவிஜுவலாக ஆடலைங்க. சரி Vikram தான் இப்படி பண்றாப்லன்னு பார்த்தா இப்போ இந்த இடத்துல இது பிரச்சனை, அதாவது நான் வந்து துண்டிக்க விரும்புறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. குபீர்னு சிரி விஜய் சேதுபதிக்கே சிரிப்பு வந்துருச்சு.
ஏய் இவன் வேற ஒருத்தன் காமெடி பண்ணிட்டு இருக்கான்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி நீ என்ன பண்ற, வீக் டேஸ் ஃபுல்லா கோ கண்டஸ்டன்ட் கோ கண்டஸ்டன்ட் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்டாலே இரிட்டேட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் பேசி வச்சிட்டேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா துண்டிக்க விரும்புறேன், இல்ல இல்ல அதாவது அவங்க ஒரு பிளேயரா இந்த கேம் ஷோல அவங்க உறவை வந்து துண்டிக்க விரும்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதி நினைச்சிருப்பாரு, இவன் வர்றதான் எப்ப பார்த்தாலும் பொய்யா சொல்லிக்கிட்டு சுத்துறான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச அவரோட மைண்ட் செட் இருந்திருக்கும். ஆனா பிரஜனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல பெருசா விஜய் சேதுபதி நோண்டவே இல்லையா சொல்லுங்க. போன வாரம் அடிச்சிட்டோம், அட்வைஸும் பண்ணியாச்சு, அதுக்கேற்ற மாதிரி பயபுல திருந்திட்டான். ஸோ இவனுக்கு வந்து பாராட்டக்கூடாது, பாராட்டினா திருப்பி மறுபடியும் பீக்குக்கு போயிடுவான். அதனால பாராட்டம் என்ன பண்ணிட்டாரு, பேசிக்காக அவர் வந்து கண்டுக்காம விட்டுறாரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு காருக்குள்ள வச்சு நல்லா அட்வைஸ் பண்ணிருக்காங்க போலங்க. நான் கூட இல்லைன்னு நினைச்சேன், சும்மா அதில் ரூமர்ஸ் நினைச்சேன். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி ஆக்டிவிட்டியும் இந்த பிரஜனோட ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் பார்க்கும்போது காருக்குள்ள வச்சு மச்சி இந்த மாதிரி பாரு, போன வாரம் என்கிட்ட பேசின வாரம் இன்னொரு தடவை பேசாத, போன வாரம் ஏதோ கொஞ்சம் மாஸ்க் காமிச்சிட்டு அப்படி இப்படி போயிட்டேன், அடுத்த வாரமும் நீ அதை பண்ணணும்னு வச்சுக்க வச்சு செஞ்சிருவேன், பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால பிரஜன் வந்து இவ்வளோ சேஞ்ச் ஓவர் வருதுன்னா டக்குன்னு, அதாவது பிரஜன் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிற ஆளான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட் தான். ஆனால் இந்த வாரம் இப்படி பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷனு. ஸோ கமருதீனுக்கு 3-4 வாரம் ஆச்சு மாறுறதுக்கு, பிரஜனுக்கு ஒரே வாரத்தில் மாறுறாருன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த காரணம் கார் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வெளியே போயிட்டு வந்ததுல காருக்குள்ள வச்சு கும்மா குத்து குத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன். எனிவேஸ் அவர் ஒரு உருட்டு உருட்டுறாரு, இந்த மாதிரி சாண்ட்ராவை நான் வந்து துண்டிக்க விரும்புறேன் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் ரம்யா வந்து பார்வதி சொல்றாங்க. சொன்னோன்னு சபரி ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றாங்கன்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு அப்படின்ற ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தோன்னு சபரி வந்து ஷாக் ஆகிற மாதிரி, என்னடா தங்கச்சி அண்ணனை விட்டுட்டு இப்படி பண்றியா அப்படின்ற மாதிரி. ஒருவேளை சபரிக்கு ஏதாவது துண்டிப்பு ஏதாவது கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ரம்யாவை பொறுத்த வரைக்கும் நான் இண்டிவிஜுவல் கேம் ஆட போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க டெசிஷன் எடுக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, அதுக்கு முதல்ல நீங்கள் கேம் ஆடணும். கேம் ஆடினா தான் அது இண்டிவிஜுவல் கேமா இல்லை குரூப் கேமா அப்படின்றத நாங்கள் பார்க்க முடியும். கேமே ஆடாமல் இண்டிவிஜுவல் கேம் ஆட போகிறேன், இதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக இருக்க போகிறேன். ரம்யா பொறுத்த என்னன்னா அவங்க கூட உட்காந்து பேசினா அது வந்து குரூப் கேம் ஆயிடுது, நம்ம தனியாக உட்காந்து மற்றவங்க கூட பேசினா அது இண்டிவிஜுவல் கேம் ஆயிடுது அப்படின்ற ஒரு நினப்பில் வந்து ரம்யா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ரம்யாவுக்கு புரிய வைக்கணும், ஆக்சுவலாக கேமுன்றது வேற, நீங்கள் உட்காந்து பேசுறதுன்றது வேற அப்படின்றத புரிய வைக்கணும். அதை புரிஞ்சுக்காம அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து கனி எதுக்குறேன், சபரி எதுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. எனிவேஸ் ரம்யா காட்டலாம் மழை தான். அதாவது நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, ஏது வேணா பண்ணுங்க, உங்களை வெளியே எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சேனலே உங்ககிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஜாலியாக இருக்காங்க. ஆக்சுவலாக பெஸ்ட் பர்ஃபார்மர் கூட அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க என்ன வேணா பேசலாங்க. தனிக்காட்டு ராஜா தான், சந்திரமுகி பாம்பு பாம்பு தான். ஆக்சுவலாக அடுத்த வாரத்திலேயாவது பாம்பு படம் எடுக்குதா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கணும். எனிவேஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து இந்த பார்வதி சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி அவர் உறவை வந்து துண்டிக்க வரும்னு, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு மூவ் அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஏன்னா இங்கே விக்கல்ஸ் ஒரு விஷயம் பண்ணார்ல, இந்த மாதிரி இவர் கூட இந்த உறவை நான் நீட்டிக்க விரும்புறேன், அது வந்து கிளவர் கேம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓகே மாறிட்டேன். இப்போ Vikram எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு, ஓகே நான் வந்து பார்வதி மேலே காண்டில் இருந்தேன், வன்மத்தில் இருந்தேன், ஆனால் இதுக்கப்புறம் அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி டக்குன்னு அவர் மேலே வந்து ஒரு நெகட்டிவ் அப்படியே மாற்றிக்கிட்டார்ல. இப்போ பார்வதி என்ன பண்ணுறாங்க, இப்போ எஃப்ஜே கூட இருக்கிற உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு கேம் ஆடணும். எஃப்ஜேக்கு எனக்கு செட் ஆகல, செட் ஆகாத அவனை வந்து செட் பண்ணிக்கிறேன், அதனால அவங்க கூட இருக்க உறவு பார்த்தீங்கன்னா நீட்டிக்க விரும்புறேன் அப்படின்ற மாதிரி நீட்டிக்க அவன் கொடுத்துட்டு, துண்டிப்பு எனக்கு தெரிஞ்சு கமுர்தின்ட்ட கொடுத்துட்டு பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா அவன் வேணாம் வேணான்றான், நீ வேணும் வேணுன்ற அன்பே கமுன் லெட்டர்ல எழுதுற, அது எதுக்காக கொடுத்த டாஸ்க் என்னன்னு புரிஞ்சிக்காம லவ் லெட்டர் எழுதின்னு சுத்துற. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கு ஒரு கேம் ஆடுற பொட்டன்ஷியல் இருக்கு. சீரியஸ்லி இந்த வீட்டில் இது வரைக்கும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வேற யாருக்கும் அந்த கேமை வந்து இப்படி ஆடணும் அப்படி ஆடணும் அப்படின்ற மாதிரி பெருசாக Vikram யோசிக்கிறாப்புல. சில பேர் மட்டும் தான் யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் பார்வதியும் ஒரு ஆள். பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை எப்படி நம்மளுக்கு சாதகமா, அதாவது அவங்க வந்து கேம் ஆடணும்னு நினைப்பாங்க. என்ன அதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா செல்ஃபிஷாக ஆடணும்னு நினைப்பாங்க. ஸோ போன வாரம் மட்டும் தான் அதுல இருந்து கொஞ்சம் மாறிச்சு, செல்ஃபிஷாக ஆடாம ஓகே எல்லாருக்கும் சோறு போடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆனால் ஏதோ ஒன்று பண்றாங்களே, செல்ஃபிஷ் கேம் ஏதோ ஒரு கேம் ஆடுறாங்களே, ஸோ அந்த பொட்டன்ஷியல் அவங்ககிட்ட இருக்கு. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, இந்த லவ் கண்டென்ட்ன்ற ஒரு விஷயத்துல தேவையில்லாம போயிட்டு அதுல அடி வாங்கிட்டு அவங்களால தான் அரோராவோட மெரிட் ஏறுது. நீங்க எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல. ஏன்னா அரோரா வந்து முதல்ல பேச ஆரம்பிச்சது இந்த பிரச்சனையால் தான். இப்போ வரைக்கும் அரோராவுக்கு வந்து ஒரு ஸ்கோப் கொடுக்கறதே பார்வதி தான். பார்வதியும் அரோராவையும் கமுர்தனையும் விட்டுட்டு எப்பா நீங்க ஏதோ பண்ணி தொலைங்க, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஏன்னா நீங்க எதுக்கு முதல்ல வெறுப்பா வரீங்க, உங்க புருஷன் அவன், எனக்கு புரியலையே. Prajean கூட அந்த அளவுக்கு காண்டாக மாட்டார் போல, அதாவது சாண்ட்ரா கூட அந்த அளவுக்கு காண்டாக மாட்டாங்க போல. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா காண்ட, ஏதோ ஹஸ்பண்ட் வந்து இன்னொருத்தவங்க கூட பழகுற மாதிரி, ஐயோ நீ சைக்கிளில் சுத்தாதடா எனக்கு இரிட்டேட் ஆகுதுடா, ஐயோ என்னம்மா எனக்கு புரியலையேம்மா பார்வதி, ஏதோ 10 வருஷம் வந்தா ஒன்னா குடும்பம் நடத்தின மாதிரி பேசுறியம்மா நீனு. சத்தியமா அப்படிதாங்க இருக்கு. இந்த இடத்துல எதுக்கு இவ்வளோ எமோஷன் ஆகிறீங்க? ஒரு 50 நாள் பழகிருக்கீங்க, பேசுறீங்க, அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 20-30 நாள் சண்டை தான் போட்டிருக்கீங்க. அப்படின்னும் போது இப்போ இந்த அளவுக்கு எமோஷன் ஆக வேணாமே. அதாவது அரோரா உங்களை வேணான்னு சொல்லிட்டு தான் ஒருத்தன் போறான், அவனை விட்டுட்டு ஏமா நீ ஏதோ பண்ணின்னு சொல்ல, ஓகே அரோரா கமருதீன் நீங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இருங்க இருங்க, அவங்களே ஒரு நாள் எக்ஸ்போஸ் ஆவாங்க, அவங்களுக்குள்ளே ஒரு கிளாஷ் வரும்போது அப்போ நீங்க இன்டரப்ட் ஆகலாம். ஆனால் சும்மாவே போயிட்டு நீங்க இந்த மாதிரி ட்ரிகர், அதாவது அவங்கள வந்து நோண்ட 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 என்ன ஆகுது, அவங்களோட பாண்டு இன்னும் அதிகமாகுது. ஓகே கமு கமு கமுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பாண்டு இன்னும் ரொம்ப அதிகமாகுது. அதனால என்ன ஆகுதுன்னா அரோராவோட கேம் பிளே மேலே போகுது. ஓகே, ஏன்னா அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இதை பண்றா, பார்வதி அதை பண்றா அப்படின்ற மாதிரி கரெக்டாக அந்த பொண்ணுக்கு வந்து மூளை இருக்கு. அரோராக்கு வந்து மூளை இல்லைன்னு சொல்லவே முடியாது, பக்காவா யோசிக்குதுங்க. ஸோ அப்படின்னும் போது பார்வதியே பாயிண்ட் எடுத்து கொடுக்குது. அது பாயிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா சொப்பு சொப்புன்னு பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு அடிச்சு தள்ளிடுது இஷ்டத்துக்குன்னு. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வந்து பேசு அப்படின்ற மாதிரி சொன்னா, அதுவும் இப்போ வரக்கூடிய நாட்கள் ரொம்ப கிளவராக பேசுது. இப்படியே பேசுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு வந்து இது டாப் 5குள்ள போயிடும் போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. ஏன்னா இந்த கேமை பொறுத்த வரைக்கும் மூளைன்னு ஒன்று இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அரோராவுக்கு மூளைன்னு ஒன்று இருக்கு. ஆனால் சப்போர்ட் மக்கள்கிட்ட இருக்கா அப்படின்றத அதுதான் கொஞ்சம் டவுட் இருக்கு. உள்ள சூப்பராக கேம் ஆடுது, இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிச்சு. ஆனால் என்னன்னா மக்கள் அரோராவை ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. ஏன்னா இன்னும் அரோரா மேல இருக்க அந்த ஹேட்ரேட் வந்து அப்படிதான் இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. இல்ல ப்ரோ அதெல்லாம் மாறிடுச்சு, அரோரா வந்து இப்போ மக்கள் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுதா, இல்ல இன்னும் அந்த ஹேட்ரேட் இருக்க தான் செய்யுது அப்படின்னு நம்ம சொல்றீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.